வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ஹவுஸ் டிரைவரை ஃபுல்லாக கிறுக்காக்கி விட்டுறணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தேன். மேடம் ஃபோன் பண்ணி நேரே ஏடிஎம்மில் போயிட்டு ஒரு 50 தினார் காசு எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா, palaivanam த்தில் கொஞ்சம் வேலை இருக்குதாம்மா. சரின்னு சொல்லிட்டு நானும் காசு எடுத்துகிட்டு வண்டி எடுத்துகிட்டு சல்லு புல்லுன்னு கிளம்பிட்டேன். போய்கிட்டு இருக்கும்போது தான் கைஸ் இந்த விஷயத்தை நோட் பண்ணேன். ஈராக் பார்டர் வெறும் 85 கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் நம்ம மக்களும் அங்கே டென்ட்டு போட்டு இருக்காங்களாமா. நேற்று நம்ம ஃப்ரெண்டு சொன்னார். குவைத்தில் இருக்கும் மக்களே, இது என்னன்னு தெரியுதா? வானத்தில் இது தொங்கிக்கிட்டு இருக்கும். இது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் அப்படி 35 கிலோமீட்டர் கடந்து வந்தாச்சு. உள்ளே என்ன வேலை இருக்குன்னா, பாகிஸ்தான்காரன் எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கானாமா. அதை போய் நம்ம என்னென்னு கண்காணிக்கணுமா. இன்றைக்கி வியாழக்கிழமனால ஒரு வேளை தங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொருளை எல்லாமே தூக்கி வச்சிட்டேன். palaivanam த்துக்குள்ளே என்ட்ரி ஆகும்போதே வெளியே காடியை தூக்கி வச்சிருக்கானோ. இந்த காடியெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு 2 தினாரு. மாப்பிள்ளை மாதிரிலாம் சாகசம் பண்ணிக்கிட்டு இருக்கானோ. குப்புற எதுவும் உழாமல் இருந்தால் சரிதான். டென்ட்டு கிட்ட போகிறதெல்லாம் சீக்கிரமாக அழகாக போயிடலாம். ஏன்னா சாயங்கால நேரத்தில் நமக்கு ரூட்டு தெரியுது. நைட்டு வரும்போது தான் தட்டழிஞ்சி அங்கே முட்டி இங்கே முட்டி கடைசியில் ரோட்டை பிடிக்க வேண்டியதாக இருக்குது. சரி வேறு என்ன பண்ணோம்? நானும் அப்படியே டென்ட்டு கிட்ட வந்துட்டேன். வந்து பார்த்தா உங்கள் முக்கால்வாசி வேலை முடிஞ்சுது. எங்கே இருக்காரு பார்த்தா அடுப்படிக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்காரு. ஒளிஞ்சு கிடந்து கடைசி வேலையாமா முடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
என்னடா இவன் palaivanam த்தில் நின்றுட்டு இருந்தான், அதை கழட்டி இங்கே வைக்கணும் இதை கழட்டி அங்கே வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தானே, ரூமில் நிற்கான்னு பார்க்கிங்களா? ஆமாம் கைஸ், வேலை நடந்துட்டு இருக்கும்போது மேடம் என்ட்ரியை போட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த ரூமில் வெளியே நமக்கு இன்னொரு டென்ட் கொடுக்காங்களா, அந்த ரெண்டு டென்ட்டில் போய் உட்காந்து நோண்டிக்கிட்டு இருந்தேன். போனேன். 2-3 திருப்பு கரண்ட்டு போச்சு. மேடம் என்ன நினச்சாங்க தெரில. சரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன் கைஸ். ஓகே நண்பர்களே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக அந்த ஃபாலோ பட்டனை தட்டி விடுங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தோன்றதை பண்ணுங்களேன்.